Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவர் இந்த காலை வேளையிலும் என்னை இந்த இடத்திலே கூட்டி வந்து உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரா. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. இந்த காலை வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஆமென் ஆண்டவரா. குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாம் மன்னித்து ஆண்டவரா. தேவரீர் எங்களை கழுவி இந்த வேளையில பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரா. அப்பா, அந்த பரிசுத்தப்பட்ட நிலையில் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திற்காய் நிற்கிறோம் ஆண்டவரா. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், எஸ் சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், தீச்சுளையிலே சாத்ராக் மேஷாக் அப்தனகேவுமோடு காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரா. இறைவாக்கினர்களோடும் நீதிபதிகளோடும் அரசர்களோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரா. அப்பா, இந்த வேளையில் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரா. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரா. மேகஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரா. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம். அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரா. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரா. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரா.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, மனதில மகிழ்ச்சியும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் வேலையில மகத்துவத்தையும் வெளியில மேன்மையையும் கட்டளையிட்டிருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்படி நாங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து அப்பா உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறோம், சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. பாடலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், வாசகத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், விண்ணப்பங்கள், வார்த்தைகள், நேரம், இடம் எல்லாத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து இந்த வேளை முழுவதையும் பரிசுத்தமாய் நடத்துகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் ஹோலி மாஸ்டர், ஆமென் ஆண்டவரே. எஸ், நல்லவர், நீர் நல்லவர். எஸ், நீர் நல்லவராயிருக்கிறதுனாலே உம்முடைய கிருபை எங்கள் மேல இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய கிருபை என்கிற பேரன்பு ஆண்டவர், அது என்றென்றும் நிலைத்திருக்கிறது. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நீர் நல்லவராயிருந்து உம்முடைய கிருபை எங்கள் மேலே தந்து நீர் எங்களுடைய பேரன்பு எங்கள் மேலே பேரன்பு கொண்டிருக்கிறதுனால அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென், ஆமென் ஆண்டவரே. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென் ஆண்டவரே. நல்லவர் நல்லவரே, நீர் கிருபை உள்ளவரே, நல்லவர் நல்லவரே, நீர் கிருபை உள்ளவரே, உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்திருக்கும், உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மலர்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, ஆமென். இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மனமகிழ்ச்சி ஆமன் நல்ல மருந்து. அது மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. நல்லவர் நல்லவரே, நீர் நல்லவர் நல்லவரே, நல்லவர் நல்லவரே, நீர் கிருபை உள்ளவரே, உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது. உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது. ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நல்லவர்களாய் இல்லாத பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் பொல்லாதவர்களாய் இருந்த பொழுதும் நீர் எனக்கு நல்லவராகவே இருந்தீர் ஆண்டவரே. உம்மை மறந்த பொழுதும் ஆண்டவரே, நீர் நல்லவராகவே இருந்தீர் ஆண்டவரே. உம்மை மறுதலிக்கிறவர்களுக்கும் நீர் நல்லவராகவே இருக்கிறீர் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நாங்கள் எப்படி இருந்தாலும் ஆண்டவரே, நீர் மாத்திரம் எப்பொழுதும் நல்லவர் நல்லவர் என்று அறியப்படுகிறவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. சகல மார்க்கத்திலும் சகலரும் தங்களுடைய தெய்வங்களை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, எஸ், அவர்கள் எல்லாரும் உம்மையே பேசுகிறார்கள் ஆண்டவரே. எஸ், உம்மை குறித்தே அவர்கள் பேசுகிறார்கள் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் நல்லவர். யார் நல்லவராய் இருக்கிறாரோ அவரே தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா, நீர் எங்கள் மேல உம்முடைய கிருபையினாலே இறங்கி உம்முடைய பேரன்பை செலுத்தி ஆண்டவரே, நீர் எங்களை நல்லவராய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை நல்லவர்களாய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை நல்லவர்களாய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, சகல மார்க்கத்தாரும் ஆண்டவரே, சகல வழியிலும் உம்மை தேடுகிறார்கள் ஆண்டவரே. ஓ, படைத்த தேவனை, படைப்பின் தேவனை, உருவாக்கின தேவனை, உருவாற்றுகிற தேவனை, எஸ், நல்லவரும் வல்லவரும் மேன்மை தங்கினவருமாய் இருக்கிற ஓ அந்த மாப்பெரிய தேவனை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. எஸ், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் கிருபை உள்ளவர். உம்முடைய பேரன்பு என்றென்றும் நிலைத்திருக்கிறது ஆண்டவரே. நல்லவர் நல்லவரே, நீர் வல்லவர் நல்லவரே, வல்லவர் நல்லவரே, நீர் கிருபை உள்ளவரே, உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது. உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது. கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. உம்மாலே இதயங்கள் மகிழ்கிறது. ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. ஏனெனில் நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறதினாலே, உம்முடைய கிருபை எங்கள் மேல இருக்கிறதினாலே, எஸ், நீர் எங்கள் மேல பேரன்பு கொண்டிருக்கிறதினாலே, எஸ், உம்முடைய அந்த பேரன்பு என்றென்றும் நிலைத்திருக்கிறதினாலே இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. ஆமென். இதயங்கள் மகிழ்கிறது. ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. எஸ் லார்ட். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Reading from the book of Prophet Jeremiah, chapter 17, verses 15 and 16. See how they say to me, "Where is the word of the Lord? Let it come." But I have not run away from being a shepherd in your service, nor have I desired a fatal day. You know what came from my lips. It was before your face. இதோ அவர்கள் என்னிடம், ஆண்டவரின் வாக்கு எங்கே? அது நிறைவேறட்டும் என்கிறார்கள். அவர்கள் மேல் தீமையை அனுப்ப வேண்டும் என்று நான் உம்மை நெருக்கவில்லை. கொடுமையின் நாளை நான் விரும்பவில்லை. நான் கூறியவைதான் உமக்கு தெரியுமே. அவை உம் முன்தானே கூறப்பட்டன. Yes, Lord.
We, in the people of case, and sometimes in the place of prophet, we plead for people, and sometimes we plead for ourselves, and we say, let the word of the Lord come. Let it come. But we know what we speak. Yes, your voice have come. You have neither desired us a fatal day nor anything wrong. But we felt within ourselves that it's been hard to us. Lord God, we surrender ourselves unto thy mighty hand. Yes, Lord, help us to be always good to ourselves and good to others. May the word of the Lord come to us in our thinking, in our speaking, in our acting, and in our walking, so that, Lord, we all the time of the day and night, when we become conscious and we become unconscious, every moment and every breath of our life, Lord, help us to remember your greatness, to remember your word, and be accordingly and live accordingly. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. Amen. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே எஸ் உம்முடைய வார்த்தை நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு தீமையை அனுப்புகிறதும் இல்லை, எங்களை நெருக்குகிறதும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் உம்மிடத்திலே பேசினவை எல்லாம் உமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. எஸ், நீர் எங்களை நெருக்காதிரும், நீர் எங்களுக்கு தீமையை அனுப்பாதிரும். எஸ், சோதனைகளை மேற்கொள்ளுகிற ஞானத்தை ஆண்டவரே, அவைகளில் பிடித்து நிற்கிற திராணியை ஆண்டவரே, நீர் மாத்திரம் எங்களுக்கு தாங்கு ஆண்டவரே. அது உம்மிடத்திலிருந்து மாத்திரம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை நல்லவராய் கண்டு ஆண்டவரே, எங்களுக்கு நன்மையானதை செய்து ஆண்டவரே, எங்களை உம்மை போல மாற்றுங்கப்பா. எங்களுடைய இருதயத்தின் தியானங்கள், வாயின் வார்த்தைகள், கரங்களின் செயல்கள், நடக்கைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு பிரியமானதும் ஏற்றதுமான இருக்க தேவரீர் நீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. எஸ், எங்களுடைய கட்டுக்குள் இருக்கிற எல்லா காரியங்களையும் நாங்கள் நற்படியாய் செய்ய முயற்சிக்கிறோம். கட்டிலடங்காத காரியங்கள் ஆகிய இருதயத்தின் எண்ணங்களும் ஏக்கங்களும் ஆண்டவரே உம்மிடத்திலே தருகிறோம். பரிசுத்தப்படுத்துங்க, உமக்கு பிரியமுள்ளதாய் மாற்றுங்க, உம்மை போல எங்களை மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். எஸ் ஹோலி மாஸ்டர் அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்கள் மேலே உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணை அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய கிருபையினாலே எங்களை தாங்கி ஆண்டவரே, எஸ், நீர் எங்களை உம்முடைய பரிசுத்த பிள்ளைகள் என அறியப்பட பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பார்வைக்கு மாத்திரம் நாங்கள் பரிசுத்தர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி ஆண்டவரே. உம்முடைய வாக்கு எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோர் உடன் பிறப்புகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே ஆசீர்வதித்து வழி நடத்தி அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய வாக்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே எங்களுடைய பெற்றோரின் உடன் பிறப்புகளையும் அவருடைய வாரிசுகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய நீதியும் நியாயத்தையும் பொழிந்து ஆண்டவரே ஆசீர்வதித்து அவர்கள் அவருடைய வாழ்க்கையில உம்முடைய வாக்கு நிறைவேறும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிற, சந்திக்கிற, காண்கிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய வாக்கு நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நான் கடந்து போகிற இடத்திலே ஆண்டவரே எத்தனையோ பேர் வருவார்கள் ஆண்டவரே. முன்பின் தெரியாதவர்கள், அறியாதவர்கள், பல்வேறு நாட்டினரும் வந்திருப்பார்கள் ஆண்டவரே.
எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நடக்கிற அனைவர் மேலும் ஆண்டவரே, நடத்துகிற அனைவர் மேலும் ஆண்டவரே, அப்பா ஒவ்வொருவர் மேலும் ராஜா, ஒவ்வொருவர் மேலும் ராஜா, ஒவ்வொருவர் மேலும் ராஜா உம்முடைய வாக்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் நாங்கள் தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், அப்பா நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எஸ் லார்ட், உம்முடைய வல்ல கிருபையினாலே ஆண்டவரே எல்லா இடங்களையும் உம்முடைய வாக்கினாலே நிரப்புவீராக ஆண்டவரே. ஓ, தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள், அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே, எஸ் லார்ட், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே, எஸ், ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் உம்முடைய வாக்கு நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீருடைய வாக்கு அவர்கள் மேலே உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உம்மை காண வருகிறவர்கள், ஆராதிக்க வருகிறவர்கள், மீட்படைய வருகிறவர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேடிக்கை பார்க்கிற வருகிறவர்கள், விருதாய் வருகிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என்ன நோக்கத்தோடு அவர்கள் வந்தாலும் ஆண்டவரே, எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய வாக்கு நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குருக்கள், கன்னியர், வேதியர், மேய்ப்பர், மூப்பர் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேதத்தை கையில் ஏந்தி உம்மை பிரசங்கிக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய வாக்கு நிறைவேற பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வாக்கு நிறைவேற பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Yes Holy Master, yes Holy Master. ஆமென். நன்றி ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து ஜெபிக்க சொல்லி இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு ஏற்ற வேளையில நல்ல பதிலை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஏற்ற வேளையில நல்ல பதிலை நீர் அவர்களுக்கு தந்துவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காக தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள், எங்களை அவருடைய ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள், அப்பா அவருடைய வாழ்விலே உம்முடைய வாக்கு நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்க தெரிந்தும் முடியாத இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாத இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சை இருந்தும் இயலாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அந்த பிள்ளைகளை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து அவருடைய வாழ்விலே உம்முடைய வாக்கு நன்மையான வாக்குகள் ஆண்டவரே நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறைச்சாலைகளிலும் ஆண்டவரே, காவல் நிலையங்களிலும் ஆண்டவரே, அடிமை தளங்களிலும் மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. உம்முடைய வாக்கு அவர்கள் மத்தியிலே கடந்து சென்று அவர்களை விடுதலை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நோயாளிகள் குணம் பெறுவார்களாக ஆண்டவரே. சுகவீனர்கள் பலம் பெறுவார்களாக ஆண்டவரே. சிக்கலிலே மாட்டி தவிக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே, வெளியே கூற முடியாதபடிக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறேன் ராஜா. நீர் அவர்களை விடுதலை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வாக்கு அவரிடத்திலே கடந்து சென்று அவர்களை விடுதலை செய்வதாக. அனாதைகள், முதியோர், எஸ் லார்ட், ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தேவரீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, முட்டு மடக்கி நின்ற பிள்ளைகள், இந்த நாட்களிலும் முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. அவருடைய வாழ்விலே உம்முடைய வாக்கு நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. பிள்ளைகள் தங்கி இருக்கிறப்பா, படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தங்கி படிக்கிற வகுப்பறை, கூட படிக்கிற பிள்ளைகள், மேஜை, நாற்காலி, படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாக இருக்கிறவர்கள், தங்கி இருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பாதுகாப்பாய் இருக்கிறவர்கள், பக்கத்திலே நடக்கிறவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகளையும் சூழ்நிலைகளையும் ஆண்டவரே நீர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து கொண்டு ஆண்டவரே, எஸ், நீர் பிள்ளைகளுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் உம்முடைய வாக்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி ஆண்டவரே, உமக்கு பரிசுத்தர்கள் என அறியப்படுகிறதற்காய் அவர்களை சுற்றி இருக்கிறவர்களும் உமக்கு பரிசுத்தர்கள் என அறியப்பட தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், இப்படி எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும், தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து எஸ் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்துல ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். நாளின் நடவடிக்கைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். பரிசுத்த நாளாய் எஸ், உமக்கு பிரியமான நாளாய் எஸ், உம்மை அனுபவிக்கிற நாளாய் எஸ், ஆசீர்வாதத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வல்லமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், சகல நற்கிரியைகளின் நாளாய் ஆண்டவர் இந்த நாள் மாறி நாள் முழுவதும் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் ஆமென் மனரம்யத்திலே வாழ்ந்து ஆண்டவரை ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்து விட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.